ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று, பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ சுக உவாச்ச சத்யம் சமீக்ஷ்ய அப்ஜ பவோ நகேந்துபிர் ஹத ஸ்வதாம தியுதிர் ஆவ்ருதோ அப்யகாத் மரீச்சி மிஸ்ரா ரிஷயோ ப்ருஹத் விரதா சனந்தனாத்யா நரதேவயோகின. Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். சத்யம் சத்தியலோகம், சமீக்ஷ்ய கண்டு, அப்ஜபவ தாமரை பூவின் மேல் தோன்றிய பிரம்மதேவர், நக இந்துபி நகங்களின் பிரகாசத்தால், ஹத குறைக்கப்பட்டு, ஸ்வதாம தியுதி அவரது சொந்த வசிப்பிடத்தின் ஒளி, ஆவ்ருத மறைக்கப்பட்டு, அப்யகாத் வந்தார், மரீச்சி மிஸ்ரா மரீச்சியை போன்ற முனிவர்களுடன், ரிஷய சிறந்த புண்ணிய புருஷர்கள், பிருகத்விரதா அவர்கள் அனைவரும் சிறந்த பிரம்மச்சாரிகள் ஆவார்கள். சனந்தன ஆத்யா சனகர் சனாதனர் சனந்தனர் மற்றும் சனத்குமாரரை போன்ற, நரதேவ ராஜனே, யோகின மிகவும் சக்தி வாய்ந்த யோகிகளான. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், பகவான் வாமனதேவருடைய பாத விரல்களின் நகங்களிலிருந்து வெளியாகும் கண்களை கூசச் செய்யும் பிரகாசத்தால் அவரது வசிப்பிடமான பிரம்மலோகத்தின் பிரகாசம் குறைந்து போனதைக் கண்டு ஒரு தாமரை மலரிலிருந்து பிறந்தவரான பிரம்மதேவர் பரமபுருஷ பகவானை அணுகினார். மரீச்சியை தலைமையாக கொண்ட பெரும் முனிவர்கள் மற்றும் சனந்தனரை போன்ற யோகிகள் ஆகிய அனைவரும் பிரம்மதேவருடன் சென்றார்கள். ஆனால் அரசே, கண்களை கூசச் செய்யும் அந்த பிரம்மாண்டமான பிரகாசத்தின் முன்னால் பிரம்மதேவரும் அவரது சகாக்களும் கூட அற்பமானவர்களாக காணப்பட்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று, பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.